ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தேனி டிஸ்ட்ரிக்டில் வி.கே வேலுச்சாமி மண்டபத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு வீடு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடு பார்த்திங்கன்னா மொத்தமாக 460 ஸ்கொயர் ஃபீட்டில் அமைஞ்சிருக்கு. கீழே 230 ஸ்கொயர் ஃபீட், மேலே 230 ஸ்கொயர் ஃபீட்டாக அமைஞ்சிருக்கு. கீழேயும் மேலேயும் பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த வீடாக தான் இருக்குது. வீடு ஃபுல்லாக கிரானைட் போட்டிருக்காங்க. ரீசெண்டாக கட்டின வீடு தான். கீழே வீட்டோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரூம் வித் அட்டாச்சோடு இருக்குது, ஒரு கிச்சன் இருக்குது. மேலே வந்து ஒரே பெட்ரூம் வித் அட்டாச்சோடு இருக்குது. சாமி ரூம் வந்து கபோர்ட் மாதிரி போட்டு பண்ணியிருக்காங்க. தண்ணி வசதி, நல்ல தண்ணி வசதி இருக்குது. போர் வேணும் அப்படின்னா நம்ம போட்டுக்கலாம். பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் சின்டெக்ஸ் டேங்க் இருக்குது. ஸோ இது போக பக்கத்துலேயே உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. School, college, bus stop, medical shop, petrol bunk, ATM, இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸுமே பக்கத்துலேயே இருக்குது. ஸோ இந்த வீட்டில் பார்த்திங்கன்னா ஒரு ஃபேமிலி இருந்துக்கலாம். பாத வசதி 50 அடி 20 அடி பாத வசதி இருக்குது. நல்ல வீடாக இருக்குது. இந்த வீடை வாங்கி ரெண்ட்டு கூட விட்டுக்கலாம். ஸோ இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக 25 லட்சம் சொல்கிறாங்க. உடனேவும் பத்திரம் போட்டுக்கலாம். அண்ட் முக்கியமாக லோன் ஃபெசிலிட்டிஸும் இந்த வீட்டுக்கு இருக்குது. ஸோ இந்த வீட்டை நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா S Thiruvarangan, Sri Meenakshi real estate, 7373797936 இந்த கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.